தொட்டதெல்லாம் துலங்கும் காலங்க. உங்கள் ராசியில் குரு பகவான் வந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த அஞ்சு ஏழு ஒன்பது வலுப்படுத்தும் போது என்னென்னா, ராசிக்கு திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக அந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி ஆல்ரெடி ஒன்பதில் இருக்கார், இப்போ வக்ரம் பெற்றிருக்கார். ஏழாம் வீட்டுக்கும் ஏழாம் அதிபதிக்கும் குரு பார்வை பார்க்கும்போது வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் ஒலிக்கின்ற நேரம். ஏதோ வீடு மாற்றணும்பாங்க, இல்லை வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது. ஆக மொத்தம் இடம், வீடு, வண்டி இது சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ் நடக்குது. தாயின் உடல்நிலையை கவலைப்படும் கடகம். இந்த கடகராசியை பற்றி கேட்டிங்கன்னா, தாயின் உடல்நிலையை பற்றி மாறி மாறி தாய்க்கு அது சேரல, இது சேரலைங்க அப்படின்னு இப் இப்போ தான் அந்த தாயின் உடல்நிலை. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான குரு அதிசார பெயர்ச்சி இந்த நாற்பத்தெட்டு நாளில் எதெல்லாம் ப்ளஸ் எதெல்லாம் மைனஸு. ஏன் இந்த ராசிக்கு பார்க்கணுன்னா, இந்த ராசியில் தான் குரு உச்சம் பெறப்போகுது, உங்கள் ராசிக்கு தான் வரப்போகுது. அப்போ இந்த ராசிக்கு வந்தோடனே மிகப்பெரிய மாறுதல் நடக்கும். இதில் கஜகேசரி யோகம் ஒன்று வேலை செய்ய போகுது, அதை பற்றிலாம் பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், நல்லவை எல்லாம் நல்லதாகவே நடக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு அப்படின்னா அது இந்த கடகராசிக்கு தான். தொட்டதெல்லாம் துலங்கும் காலங்க. உங்கள் ராசியில் குரு பகவான் வந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த அஞ்சு ஏழு ஒன்பது வலுப்படுத்தும் போது என்னென்னா, இத்தனை நாளாக நிறைய நாளாக இந்த ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இது எப்போ தான் நடக்கும், எப்போ தான் நடக்கும், இப்போ தான் அந்த வாய்ப்பு. இதில் திருமணம், குழந்தை பிறப்பு, அதோட புகழ் பெறுதல், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் இந்த கடகராசி அனுப்பிச்சிட்ருக்கு. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கு இல்லையா? குறிப்பாக அந்த பல் தொந்தரவு, கண் தொந்தரவு அப்படிலாம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ராசி பலது அனுப்பிச்சாச்சு, அது குறிப்பாக இந்த காலகட்டத்தில். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம், உங்கள் ராசியில் கஜகேசரி யோகம் ஏற்படுறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை, நேரடியாக மறைமுக எதிரிகள், திருஷ்டி தோஷங்கள் இதெல்லாம் விலகும். எப்பவுமே எல்லாமே நல்லா இருந்து குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துக்கிட்டே இருந்தது. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகள், தாய், பெற்றோர்கள் சம்மந்தப்பட்டாலும் சரி, ஒரு ஒப்பீனியன் இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ அந்த ஃபஸ்ட்டு அது நியூட்ரலைஸ் ஆகும். என்ன புரிதல், இதுதான் பிரச்சனை, இதை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு விஷயம் நடக்குது. சார், வேலை விஷயத்தில் எப்படி இருக்கும்? வேலை செய்யும் இடத்தில் மிகுந்த யோகங்க. ஆறாம் அதிபதி உங்கள் ராசிக்கு வருவதனால வேலை இல்லாதவங்களும் வேலை கிடைக்கும். வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. குரு ஆறாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் பதவி உயர்வு காலகட்டம் போகும்.
அப்போ பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. அடுத்த படிநிலை நோக்கி பயணிக்கும் கால சூழ்நிலை வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டுருப்பாங்க. அவங்கவுங்க ஜாதக அடிப்படையில் மற்ற பிளானட் காம்பினேஷன் வச்சு சொல்லுவோம், நிச்சயமாக கிடைக்கக்கூடியது. ஒரு சிலர்லாம் ஒரு வேலையை விட்டுட்டு ரிஸ்க் எடுத்து போகிற மாதிரி, அது ஜாதகம் பார்த்தா தாங்க தெரியும். ஏன்னா ஜாதகத்தில் விட்டு விட்டு போனோமா, இல்லை வாங்கிட்டு எது பெட்டராக இருக்கும், இருக்கிற இடமே சேஃபாக இருக்குது அப்படிலாம் பார்க்கும்போது தசாபுக்தி என்ன, மற்ற பிளானட் காம்பினேஷன் பார்த்து தான் சொல்லணும். ஆக இப்போ ஒரு வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இடம், வீடு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் ஒலிக்கின்ற நேரம். ஏதோ வீடு மாற்றணும்பாங்க, இல்லை வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது. ஆக மொத்தம் இடம், வீடு, வண்டி இது சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ் நடக்குது. இப்போ அதை வேகப்படுத்தக்கூடிய நேரம், அப்போ வேகமாக பயன்படுத்தி ஒரு லாபம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இது நல்லவையெல்லாம் சூப்பராக நடக்கும். இதில் ஒரு சிலர்லாம் சேல்ஸ் பண்ணணும்பாங்க. சார் ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது, சேல்ஸ் பண்ணிவிட்டு வேறு பக்கம் வாங்கணும், அதுவும் அமையும். ஒரு சிலருக்கெலாம் சொல்லுவாங்க, சார் நமக்கு ப்ராப்பர்ட்டியே இல்லை, நாங்களாம் வாங்குவோமா, ஏங்க கவலைப்படுறீங்க, உங்களுக்குன்னு பொருளாதார மிகப்பெரிய ஒரு யோகம், அதாவது ஒரு லக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. இந்த குரு அதிசார பயிற்சியில் அந்த லக்கு என்ன ஆகும்னா, திடீர் ஒரு பணம் பண வரவு உங்கள் ராசிக்கு சின்ன சின்னதாக சேர்த்துட்டே இருக்கணும். சேர்த்த சேர்த்த காசு நின்றுட்டுருக்கும். சீட்டு மட்டும் போடக்கூடாது, சீட்டு போடாமல் பணத்தை சேர்த்துட்டு வாங்க. குறிப்பாக இந்த ராசிக்காரங்க பணம் சம்பாதிக்கணும்னா ஒரு ஆர்டி மாதிரி சேர்த்து அதை பணம் போட்டுட்டு வர வர மேன்மை அடைஞ்சிருவாங்க. ராசியோட சூட்சமே அதாங்க. இதுதான் இந்த ராசியோட சூட்சம். இதை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பொருளாதார விருத்தி இருக்கும். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் நிச்சயமாக இப்போ உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு செல்றதில், கோயில் கடவுள் எங்கேன்னு தெரியாதவங்களை கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள். அப்போ குழந்தைகள் வகையில் குழந்தைகளுக்கு இப்போ தான் ஒரு ஸ்போர்ட்ஸ், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி சேர்க்கிற சூழ்நிலைகள் வந்திருக்கு. ஆக ஒரு நல்ல விஷயம் இப்போ நடக்குது. இந்த ராசிக்கு திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக அந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி ஆல்ரெடி ஒன்பதில் இருக்கார், இப்போ வக்ரம் பெற்றிருக்கார். ஏழாம் வீட்டுக்கும் ஏழாம் அதிபதிக்கும் குரு பார்வை பார்க்கும் பொழுது வரன்கள் ஃபைனலைஸ் ஆகும். இந்த கடகராசிக்காரங்க நிறைய காலகட்டம் பார்த்திங்கன்னா வரனில் முடிகிற மாதிரி வந்து தட்டி போயிட்டே இருக்குது. எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சா ஜாதகம் ஒத்து வரல, இதே குழப்பம்தான். அப்போ திருமண பொருத்தம் காலகட்டம் பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சொல்லுவோம், இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி அம்சம் தான் இருக்குது. நீ கூட ஒருத்தருக்கு பார்த்தேன், கடகராசி, அவங்களுக்கு ஏழில் குரு வேறு இருந்தது. கடகராசி கடகலக்கணம் ஏழில் குரு. இப்போ சொல்லும்போது சொன்னேன், உங்களுக்கு கலஸ்தரம் சிறு டிஃப்ரென்ஸ் இருக்கும், the cup சப்காஸ்டோ கம்யூனிட்டி லைட்டாக மாறுற மாதிரிலாம் இருக்குது. அப்போ தான் சொன்னாங்க, நாங்கள் ஒரே கம்யூனிட்டி, ஆனால் தாலி ஸ்டைல் மாறுது, பொட்டுத்தாலி கொம்பு தாலினாங்க. நான் நிச்சயமாக அதான் முடியும்னேன். கடைசியில் பார்த்தா அதான் ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா மேட்சிங் டேட் வரைக்கும் போட்டாச்சு. ஆனால் பொண்ணு வீட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஆல்ரெடி ஓகே, நாங்கள் பொண்ணு வீட்டுக்காரங்க டிலே பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி சூட்சமங்கள் பார்க்கலாம். எந்த திசையிலேருந்து வரணும், எங்கே வரணும் வரும், கூட பிறந்தவங்க உடன் பிறந்தவங்க அப்ராக்சிமேட்டாக சொன்னாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி துல்லியமாக இருந்தது. என்ன குடும்ப கட்டுப்பாடுன்னு வந்ததும் மாறுது. அப்போ இந்த அளவுக்கு சொல்ல முடியும். ரைட்.
இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சு நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம். இப்போ பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையை கவலைப்படும் கடகம். இந்த கடகராசியை பற்றி கேட்டிங்கன்னா தாயின் உடல்நிலையை பற்றி மாறி மாறி தாய்க்கு அது சேரல இது சேரலைங்க அப்படின்னு இப் இப்போ தான் அந்த தாயின் உடல்நிலை சீராகிற காலகட்டம். பட் தந்தையோட ஹெல்த்தை கொஞ்சம் பார்க்க வேண்டியது. தந்தையோட முதல் முதலோட இப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும், முதல்ல விட பரவாயில்ல. ஆனால் தாய்க்கு இருந்த தொந்தரவுகள் விலகிற காலகட்டம். அடுத்து முக்கியமாக இதுதான் பிஸ்னஸ் எப்படிங்க இருக்கும்? நிச்சயமாக உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த ராசிக்கு சொல்லியிருக்க முடியாது பிஸ்னஸ் சூப்பர் அது இதுன்னா, கடன் படாமல் இருந்து நஷ்டமாகாமல் இருந்தால் பார்த்துக்காங்கன்னு தான் சொல்லியிருக்க முடியும். இப்போ தொழிலை விருத்தி பண்ணக்கூடியது, அரசு வகை சலுகைகள் கிடைக்கும், புது புது கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடியது, ஒரு பிஸ்னஸை இன்னொன்று எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் நடக்கக்கூடியது. அப்போ உங்களுக்கு வேலையாட்களாகவும் சரி எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இந்த ராசிக்கு எப்போ லாபம் கிடைக்குன்னா வேலையாட்கள் போட்டு வேலை செய்யும்போது லாபம் உண்டு. சரியான வேலையாட்களாக இருக்கும்போது நிச்சயமாக அடுத்த படிநிலை நோக்கி போயிடுவீங்க. ஆக நல்ல வளர்ச்சி பெறுகிற சூழ்நிலை உங்கள் ராசிக்கு உண்டுங்கிறது மாற்று கருத்தில்லை. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சார், ஒரு சில கடன் இருக்குது, அடைப்போமா? கடன் சம்மந்தப்பட்டது இனி வாங்கலாமா? பொதுவாக கடன் என்ற ஒரு பா வார்த்தை இப்பொழுது உங்களுக்கு பொதுவாக தவிர்க்க வேண்டிய காலகட்டம். இப்போ இந்த இன்னும் அந்த மாதிரி கடனை வாங்கி அடுத்து டெவலப் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் இல்லை. பொதுவாக கடனை தவிர்த்துருங்க. உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். இப்போ மாணவர்களுக்கு படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்டது நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் ஒரு வளர்ச்சி ஏற்படுகிற சூழ்நிலை உண்டு. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஹையர் எஜுகேஷன் வெளிநாடு படிக்கலாமா வெளியூர் படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி குடும்ப பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருக்கக்கூடிய கால சூழ்நிலை. இப்போ பண பரு பரிவர்த்தனைகளை கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய கடகம். ப்ளஸ் இது மைனஸ் என்னென்னா பண பரிவர்த்தனை, அதை பற்றி பார்ப்போம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஹாரோஸ்கோப் கீழே கீழே இருக்கிற டீட்டெயில் கான்டாக்ட் பண்ணுங்கள் நம்பருக்கு. பண பரிவர்த்தனை இந்த ராசி அனுப்பிடும் சார் அனுப்பிட்டேன், ஆனால் கூகுள் பேயில் போகலை, இதில் டிரான்சாக்ஷன் கொஞ்சம் சிக்கலாச்சு, அப்போ திருப்பி சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பரிவர்த்தனை பண பரிவர்த்தனை ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணி தான் பண்ணணும், கொஞ்சம் கவனமாக பண்ணணும். தெரியாதவங்களுக்கு செக் லீஃப் கொடுக்கக்கூடாத காலகட்டங்கள், கொடுத்தா திருப்பி வந்து நிற்கும். இப்போ செக் லீஃப் நிறைய பேர் பவுன்ஸ் ஆகக்கூடிய காலகட்டம். அப்போ பணம் செக் லீஃப்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கவனிச்சுக்கோங்க, பேங்க் டிரான்சாக்ஷன் கவனிச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபோனு லேப்டாப்புன்னு இந்த ராசிக்கு தொந்தரவு தாங்க. மூன்றாம் இடம் திருப்பி திருப்பி ஒரு பிரச்சனை, ப பக்கத்து வீட்டுக்காரங்கள, இதெல்லாம் மைனஸ் சம்மந்தப்பட்டு வரும். Right, health point of view, health எப்படி சார் இருக்கும்?
நிச்சயமாக தொந்தரவுகள் ஹெல்த் சம்மந்தப்பட்டு இருந்தாலும் ப்ளஸ்ஸாக மாறி இப்போ உங்களுக்கு நல்ல நிலைமை, விரைய செலவுகள் குறையிற காலகட்டங்கள். மருத்துவம் சம்மந்த ஒரு பாக்ஸை வச்சுக்கிட்டு மருந்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க ஆண் பெண் இருவருக்குமே, எந்த வயதினரும் இப்போ படிப்படியாக குறையிற காலகட்டம். நிச்சயமாக ஒரு சில பரிகாரங்கள் தேவை. அந்த பரிகாரம் எதற்குனா இன்னும் வலுவாக உங்களுக்கு முருகர் வழிபாடு. முருகர் பொதுவாகவே அது சுப்பிரமணி அப்படின்ற வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். வஜ்ரவேல் வைத்த முருகர், அப்போ சுவாமிமலை தான். சுவாமிமலை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறனால ராகு காலத்தில் யாருக்காவது உணவு தானங்கள் அன்னதானங்கள் கொடுத்துருங்க. ராகுவால் ஏற்படும் தாக்கம் வெகுவாக குறையும். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.